அனைவருக்கும் இனிய வணக்கம். சார்ஜா உலக புத்தக கண்காட்சி நவம்பர் ஐந்து முதல் நவம்பர் பதினாறு வரை நடைபெற இருக்கின்றது. அமீரக வாழ் தமிழர்களை சிந்தனை விருந்தகம் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். இது மூன்றாம் ஆண்டாக சிந்தனை விருந்தகம் அங்கு அரங்கம் அமைக்கிறது. உலக தமிழர்களுக்கு தமிழையும் தமிழ் மொழியின் வளத்தையும் கொண்டு சேர்க்கும் பல்வேறு நபர்களில் நாங்களும் ஒருவராக இருக்கிறோம். தமிழ் மொழியினுடைய கவிதைகள், கட்டுரைகள், இலக்கணம் மற்றும் குழந்தைகளுக்கான அனைத்து புத்தகங்களும் அங்கே நாம் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அன்பு நண்பர்களையும் உறவுகளையும் அன்போடு அழைக்கின்றோம். உலக புத்தக கண்காட்சி சார்ஜா. நம்ம சிந்தனை விருந்தகம் அரங்கம் என்பது ஹால் நம்பர் ஏழு, அரங்கம் எண் பத்து இசட் பி என்பதில் நாம் நமது தமிழர் புத்தகங்களை காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். உலக தமிழர்களையும் அமீரக வாழ் தமிழர்களையும் சார்ஜா உலக புத்தக கண்காட்சிக்கு சிந்தனை விருந்தகம் அன்போடு அழைக்கின்றது. நன்றி, வணக்கம்.
ஒரு வாழ்வா சாவா தேர்தல் தான் நாம் தமிழர் கட்சிக்கோ தம்பிமார்களுக்கோ அப்படிங்கிறாங்க. இல்ல, நீங்க அண்ணன் சீமான் அவர்களோட துவக்க காலத்துல இருந்துகிட்டு இருக்கீங்க, உங்களோட இன்னும் பல தோழர்கள் இருக்காங்க, கட்சிக்குள்ள இருக்காங்க.
ம் ம்
ஆனாலும் இப்ப நீங்க வந்து எந்த விதமான பிரதிபலனும் பாராம இப்ப நம்ம கொள்கைக்காக நிக்கிறோம் நிப்பீங்க. கட்சிக்குள்ள எல்லாருமே அப்படி இருக்க முடியுமா?
அதெல்லாம்
எல்லாராலும் அதை தொடர்ச்சியா பண்ண முடியுமா? உங்கள்கிட்ட பணபலமோ அதிகார பலமோ இல்லாத ஒரு கட்சியால எவ்வளவு தூரம் நீங்க பயணிப்பீங்க? இந்த இது ஒரு மிகப்பெரிய ஒரு போரா தெரியலையா உங்களுக்குன்னு கேக்குறேன்.
கடந்த தேர்தலில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் கூட நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்தது. நிறைய இது மாதிரி உங்களுக்கு வந்து பணம் தரோம், குறிப்பிட்ட தொகுதிகள் தரோம், நீங்க வந்து உங்க கட்சி அலுவலகம் உருவாக்கி கொள்ள நாங்க உங்களுக்கு அது பண்ணி தரோம், என்னென்ன முறையோ பேசி பார்த்தேன். ஆனா அவர் வந்து
திமுகவுக்கு ரொம்ப சாஃப்டா அணுகுறாங்க, திமுகவை இவங்க அட்டாக் பண்றதே இல்லை. பாத்தீங்களா, அண்ணன் பாதம் மாறிட்டாரு, திரு விஜய் அவர்களுடைய மீதான பார்வை ரொம்ப அதிகமா கொடுக்குறாங்க, திமுக அப்படியே ரொம்ப மென்மையா ஒரு நண்பனை போல அணுகுறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கே, எப்படி பாக்குறீங்க? அக்கறையின் பால் அண்ணன் பேசுற மாதிரி இல்ல, அண்ணன் வந்து போட்டு அடிக்கிறாரு.
இல்லைங்க, அது ஏங்க ஆமா ஆமா ஆமா
அவர் தான் தம்பி வரும்போது தம்பியே வான்னு சொன்னாரு, இன்னைக்கு அவரே போட்டு அடிக்கிறாரு. இல்ல, உங்களோட வாக்குகளை உருவுகிறார் விஜய், அதனாலதான் நீங்க கோவப்படுறீங்கன்றாங்க.
ஆதல் ஏங்க வா அப்படி ம்
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களை நோக்கிய ஒரு உரையாடல், இஸ்லாமிய சொந்தங்களை நோக்கிய ஒரு உரையாடல் அப்படிங்கிற தொடர்ச்சியா பண்றீங்க. அது மட்டும் இல்லாம சீட்டு கொடுக்கறதுல இந்த முறை திரு சீமான் அவர்கள் வந்து சாதி பாக்குறாங்க.
அவரு நீங்க நீங்க அண்ணன் சீமானோட கூட பயணிச்சீங்கன்னா தெரியும், திமுக வந்து நாம் தமிழர் கட்சியை போன்ற ஒரு எதிரியை சந்திச்சிருக்கவே முடியாது. திராவிடத்தின் அடி வெறல நெருப்ப பத்த வச்சவன் அண்ணன் சீமான். சும்மா சாதாரணமா இல்ல, இது பெரியார் மண்ணுல பெரியாரே எங்களுக்கு மண்ணுன்னு ஆக்கி கட்டினவர் அண்ணன்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சிக்காக சிறப்பு விருந்தினர் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவரும் மாநில செயற்குழு உறுப்பினரும் ஆன மரியாதைக்குரிய எழுத்தாளர் திரு மணிசெந்தில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி. நல்லா.
மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. ரொம்ப நாள் ரொம்ப நாளா உங்களை நான் வந்து சமூக வலைதளத்துல பார்த்துருக்கிறேன், பேசியிருக்கிறோம். முதல் முறையாக நேர்காணலுக்கு வந்து அமர்ந்திருக்கிறேன். முதல்ல நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
பெருமை பெருமிதம்.
பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில செயற்குழு கூட்டத்தை, நிர்வாகிகள் குழு கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கிறாரு திரு சீமான் அவர்கள். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாகவும் பார்க்கப்படுகிறது நாம் தமிழர் கட்சிக்கு. நிறைய பேர் வெளியில பேசுறவங்க சொல்றாங்க, இது ஒரு வாழ்வா சாவா தேர்தல் தான் நாம் தமிழர் கட்சிக்கோ தம்பிமார்களுக்கோ அப்படிங்கிறாங்க. என்ன பேசப்பட்டுச்சு, எப்படிப்பட்ட நகர்வுகள் போய்கிட்டு கட்சிக்குள்ள?
அண்ணன் சீமான் வந்து ஒரு நம்பிக்கை உள்ள மனிதன், சாதாரண ஆள் கிடையாது. அவர் கிட்டத்தட்ட நான் அவரை நீண்ட காலமா எனக்கு தெரியும். குறிப்பா இந்த கட்சி ஆரம்பித்த இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டத்திலிருந்து இயக்கமா இருந்து ரெண்டாயிரத்தி பத்துல கட்சியா மாறின அந்த காலகட்டத்திலிருந்து அவருடைய அரசியல் நகர்வுகள் என்பது துளி கூட சமரசம் கிடையாது. அவர் வந்து எளிதில் வீழ்த்திட முடியாது. அவர் நம்பிக்கை இருக்கே அதை வந்து யாராலையும் தகர்க்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறு இப்ப மாதிரி இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முறையா நாங்க தேர்தல் களத்தை சந்திச்சப்ப அது எங்களுக்கு உண்மையிலே போர்க்களம். நான் கும்பகோணத்துல நான் வேட்பாளராக நான் நின்னேன். இப்ப இருக்கிற மாதிரி கட்சி கட்டமைப்போ இப்ப இருக்கிற இது மாதிரி எங்களுக்கு விளம்பரமோ அப்ப பல பேருக்கு அண்ணன் சீமானையே தெரியாது. மாயாண்டி குடும்பத்தார் நடிச்சிருப்பாரு அவரான்னு கேட்பாங்க, ஆஹ் அப்படின்னு கேட்பாங்க.
அந்த இயக்குனரா அப்படின்னு
ஆனா அப்பவே அவர் அண்ணன் சீமான் வந்து நம்பிக்கை கொண்ட மனிதன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் வேட்பாளரை போட்டு அதுல வந்து பல்வேறு புதுமைகளையும் செய்தார். முதன் முதலா வந்து அந்த தேர்தலில் தான் வந்து திருநங்கைக்கெல்லாம் கூட வாய்ப்பு கொடுத்தார்.
வாய்ப்பு கொடுத்தாரு.
அதுமாதிரி அவர் வந்து எப்போதுமே இந்த வழமையான அரசியல் முறையிலிருந்து மாற்றி இந்த ஜனநாயகத்தை வேற வடிவத்துக்கு எடுத்துட்டு போனோம். இந்த ஆட்சி மாற்றத்துக்கான ஆட்கள் நாங்கள் இல்லை, இந்த அமைப்பு மாற்றத்திற்கான வேலைங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவா இருந்தார்.
அவருக்கு வந்து இந்த மாதிரி அரசியல்ல வந்து பத்தோடு ஒண்ணு பதினொன்னா நின்று பண்றதுல அவருக்கு விருப்பமே பட மாட்டார். அதுல என்ன பண்ணணும், அதுல உருப்படியா என்ன பண்ணணும், மக்களுக்கு ஏற்ற வகையில் என்ன பண்ணணும், குறிப்பா தமிழ் இனத்திற்கு மொழிக்கு அதற்கு ஏற்ற ஒரு தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணில் உருவாக்கணுங்கிறத உறுதி கொண்ட மனிதர் அவர். அதனால வந்து அவரோட நம்பிக்கை எப்போதுமே வென்று கொண்டே இருந்திருக்கிறது. எல்லாரும் ஒரு பெரிய ஆச்சரியப்படுவீங்க. அதாவது இந்த ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்து இந்த எட்டு சதவீதம் வளர்ந்தது இருக்குல்ல, அது அது வேற ஒண்ணும் இல்லை, அண்ணன் சீமானின் நம்பிக்கை வளர்ச்சி தான்.
ம்
அவர் தன்னைத்தானே மெருகேற்றி கொண்டு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் தன்னோட பார்வையை வந்து கூர்மையை தீட்டி அவரா உருவாக்கி கொண்ட அந்த வளர்ச்சி தான். அதன் பலன்களை தான் நாம் தமிழர் கட்சியில இருக்க நாங்க எல்லாரும் அனுபவிக்கிறோம். ஆனா அது ஒரு தனி மனிதனோட வேலை.
ம்
அது ரொம்ப நுட்பமா கவனிச்சீங்கன்னா அண்ணன் சீமானோட நகர்வு அனைத்துமே கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய நகர்வு. அதை தான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லையும் முக்கியமான பல திட்டங்களோட இந்த தேர்தலை நம்ம அணுகணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. வாழ்வா சாவான்னு அப்படிலாம் கிடையாது. தத்துவம் கொண்ட மனிதர்களுக்கு வாழ்வா சாவாங்கிறது எந்த தேர்தலுமே கிடையாது.
இது ஒரு இறுதி தேர்தலா இருக்கும்.
அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையாது.
ஏன்னா இப்போ புதிய சக்திகள் வர்றதா இருக்கட்டும்.
அது எப்படிங்க இறுதி தேர்தலா போகும்? இதை விட தாண்டிய சக்திங்க ஜெயலலிதா கருணாநிதிங்க. அவங்க இருந்தப்பே நாங்க தனித்துவமா நின்று நாங்க யாருன்னு காட்டினவங்க, புரியுதுங்களா? இது என்ன எங்களுக்கு இது ஒரு தேர்தல், அவ்வளவுதான்.
இல்ல, நீங்க அண்ணன் சீமான் அவர்களோட துவக்க காலத்துல இருந்துகிட்டு இருக்கீங்க, உங்களோட இன்னும் பல தோழர்கள் இருக்காங்க, கட்சிக்குள்ள இருக்காங்க.
ம் ம்
ஆனாலும் இப்ப நீங்க வந்து எந்த விதமான பிரதிபலனும் பாராம நம்ம கொள்கைக்காக நிக்கிறோம்னு நிப்பீங்க. கட்சிக்குள்ள எல்லாருமே அப்படி இருக்க முடியுமா?
அதெல்லாம்
எல்லாராலும் அதை தொடர்ச்சியா பண்ண முடியுமா?
உறுதியாங்க, உறுதியா. ஏன்னா அண்ணன் சீமானோட ஆளுமைய, அண்ணன் சீமானோட அந்த உன்னதமான பயணத்தை புரிந்து கொண்டவர்கள் யாரும் அண்ணன் சீமானை விட்டு விலக முடியாதுங்க. இப்ப நீங்க நீங்க சொன்னீங்க ஆரம்ப காலத்துல இருந்து கூட இருக்கீங்க. அந்த ஈர்ப்பு எனக்கு எங்கிருந்து வருதுன்னா, நான் அருகிலிருந்து கவனிக்கிறேன். அந்த மனிதன் ஏன் சமரசம் இல்லாம இருக்கிறான், மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் போல அவனுக்கு எவ்வளவு வாய்ப்பு வருது, நான் கண்ணால பாத்துருங்க அண்ணனுக்கு வர வாய்ப்புகளை.
ஓ
ஆனா அதையெல்லாம் வந்து அவர் எப்படி அவர் மறுக்கிறாரு, எந்த மன உறுதியின் அடிப்படையில, எந்த நம்பிக்கையின் அடிப்படையில அதை மறுக்கிறாருங்கிறது வந்து ஒரு ஆச்சரியகரமான ஒரு விஷயம். எனக்கு என்னோட குடும்பம் வந்து பெரிய அரசியல் பாரம்பரியம் மிக்க குடும்பம், பெரும் தலைவர்கள்ட்டெல்லாம் பழகிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு.
ம்
ஆனா அவர்கள்ட்டெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு அம்சம் அண்ணன் சீமான்ட்ட கொண்ட கொள்கையில உறுதியா நிக்கிறது. அதுல சமரசமே பண்றது இல்ல. அவர்கிட்ட என்ன சலுகை காட்டினாலும் மயங்காம நிக்கிறது. கடந்த தேர்தலில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் கூட நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்தது. நிறைய இது மாதிரி உங்களுக்கு வந்து பணம் தரோம், குறிப்பிட்ட தொகுதிகள் தரோம், நீங்க வந்து உங்க கட்சி அலுவலகம் உருவாக்கி கொள்ள நாங்க உங்களுக்கு அது பண்ணித்தரோம், என்னென்ன முறையோ பேசி பார்த்தேன். ஆனா அவர் வந்து டக்குன்னு திரும்பி பார்த்தா பக்கத்துல தேசிய தலைவர் படம் இருக்கும். அதை பார்த்தோன்னே அந்த மனிதன் கொள்ற மன உறுதி இருக்கு பாருங்க, அது வேற மாதிரி.
ம்
அவர் வந்து அவர் அவரை நீங்க நீங்க அண்ணன் சீமானோட கூட பயணிச்சீங்கன்னா தெரியும், அவரோட பக்கத்துல எங்க பார்த்தாலும் தலைவர் படத்தை வச்சிருப்பாரு. அலைபேசியில தலைவர் படம் வச்சிருப்பாரு, கார்ல தலைவர் படத்தை போட்டிருப்பாரு, வீட்டுல அங்கங்க மாட்டி வச்சிருப்பாரு.
மகிழுந்துல எல்லாத்துலயும் வச்சிருப்பாரு.
ஏன்னா ஒருபோதும் அந்த முகத்தை விட்டு அவர் தன் பார்வையை நகர்த்துறதே இல்லை. அது போல சமரசம் இல்லாம நான் இருக்கணும், அவர் தம்பி நான் தான் இருக்கணுங்கிறதுல அந்த படத்தின் மூலமாக ஆன்ம உறுதியை அண்ணன் சீமான் எடுத்துக்கொண்டிருக்கிறதுனால வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் அவரோட நம்பிக்கை, ஆன்ம உறுதி இரண்டும் மகத்தான ஒரு வெற்றியை நோக்கி தான் நாம் தமிழர் கட்சி நகரும். நாங்க ஒரு முடிவு பண்ணிருக்கோம் கட்சிக்காரங்க, அண்ணன் சீமான் என்ன சொல்றாரோ அதை களத்துல நிறைவேற்றுறது. திட்டங்களை அண்ணன் வகுப்பாரு, நாங்க அவர் திட்டங்களை களத்துல நிறைவேற்றி இந்த முறை உறுதியாக எங்களது வெற்றி கணக்கை நாங்கள் தொடங்குவோம்.
இல்ல, எல்லா கட்சிகளுக்குமே இன்னைக்கு வந்து புதுசா உருவாகி இருக்கிற ஒரு கட்சிக்கு கூட ஒரு பணபலம் இருக்குது. அவங்க வந்து ஒரு பெரிய உச்ச நட்சத்திரமா இருக்கிறாங்க, அவர்கிட்ட காசு இருக்குது. திரு விஜய் அவர்களை தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன். இப்ப திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் ஆண்ட ஆளுங்கட்சிகள், அவங்கள்ட்ட பணம் இருக்குது, அவங்களால ஒரு விளம்பரமோ ஒரு யுக்தியவோ அசால்ட்டா வந்து நிறைவேற்ற முடியும். உங்கள்கிட்ட பணபலமோ அதிகார பலமோ இல்லாத ஒரு கட்சியால எவ்வளவு தூரம் நீங்க பயணிப்பீங்க? இந்த இது ஒரு மிகப்பெரிய ஒரு போரா தெரியலையா உங்களுக்குன்னு கேட்கிறேன்.
ஏங்க, நாங்க அரசியல் கட்சி தொடங்கின இடத்துலயே யோசிச்சிட்டோங்க, இடத்துலயே யோசிச்சிட்டோம். இந்த தலைமுறையில நாம போராடி ஆகணும், இதுல வாழ்வோ சாவோ, இந்த பாதையிலிருந்து நாம விலகக்கூடாது, இதுல இழப்புகள் ஏற்படத்தான் செய்யும்னு வீட்டில இருந்து கிளம்புறப்பே வாய்க்கரிசி போட்டுக்கிட்டு தான் இந்த வேலையை நாங்க தொடங்க ஆரம்பிச்சோம். அதனால வந்து இதுல வந்து நாங்க சமரசம் ஆயிரும், சலிப்பாயிருவோம், இல்ல வந்து நீங்க எவ்வளவு தூரம் தான் போவீங்க, இது போன்ற கேள்விகளை நான் நிராகரிக்கிறேன். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. தத்துவத்தில் உறுதி கொண்ட மனிதனை எந்த சஞ்சலமும் அவனை வீழ்த்தாதுங்க. நாங்க தெளிவா இருக்கிறோம். எம் இனத்திற்கென்று ஒரு அரசியல் தேவை, இந்த மண்ணுக்கு நாங்க உணர்ந்து நிக்கிறோம். அதனால வந்து இந்த பண பற்றாக்குறை, பணம் இல்லாம இருக்கிறது, பணம் இல்லாம தான் எட்டு புள்ளி ஒன்னு சதவீதம் வாங்கி நாங்க அதிகாரப்பூர்வமான அரசியல் கட்சியா மாறி இருக்கிறோம். இந்திய அரசியல் கட்சியின் வரலாற்றிலேயே இந்த ஜனநாயக பாதையில நூத்தி பதினேழு இடம் பெண்களுக்கு, நூத்தி பதினேழு இடம் ஆண்களுக்குன்னு ஒதுக்கி எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்காம ஒரு அரசியல் கட்சி இப்படி தனித்துவமா தனித்துவமா தேர்தலில் போட்டியிட்டு தொடர்ந்து சமரசம் இல்லாம போட்டியிட்டு அரசியல் அங்கீகாரத்தை அடைந்த ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது முழுக்க முழுக்க அண்ணன் சீமானின் மன உறுதியால் நிகழ்ந்த வெற்றி. அதனால வந்து எங்களுக்கு பண பற்றாக்குறை என்பது எங்களுக்கு ஒரு விஷயமே இல்லை. எங்களுக்கு இன்னொன்னு அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்றதுதான், பணம் இருப்பவன் மட்டும்தான் அரசியல் செய்யணுங்கிற நிலைமையை மாற்றதான் நாங்க இந்த வேலையை பார்க்கிறோம்.
ம் ம்.
எங்கள்கிட்ட உழைப்பு இருக்கு. எல்லாத்திற்கும் மேல நாங்க மனசுல சுமக்கிற எங்க தலைவர், தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் மனசுல சுமந்துக்கிறோம் இந்த வேலையை நாங்க பார்க்கிறோம். அவரு கொடுக்கிற எங்களுக்கு ஆன்ம நம்பிக்கை, எங்கள் அண்ணன் சொற்க கொடுக்கிற அந்த சொற்களின் வலிமை, வீதியில இறங்கி போறாரோம், கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு தலை நிறைய அது வேர்வை வழிய வழிய துண்டறிக்கை கொடுக்கிறப்பெல்லாம் எங்க மனசுல என்ன எரியும்னா, இந்த தேசிய இனத்திற்கென்று ஒரு அரசியல் தேவை, இந்த கனவுக்காக ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள் இறந்திருக்கிறாங்க, உயிரை கொடுத்திருக்கிறாங்க, நாம உழைப்பை தானே தரோம்.
அதனால என்ன, உறுதியா வென்றே திருவோங்கிற அந்த நம்பிக்கை எங்களை இன்னும் பல மைல் சலிக்காம எங்களை வந்து நடக்க வைக்கும்.
தொடர்ச்சியா இப்போ அண்மை காலங்கள நாம் தமிழர் கட்சி மேல இருக்கக்கூடிய விமர்சனம் அப்படிங்கிறது திமுகவுக்கு ரொம்ப சாஃப்டா அணுகுறாங்க, திமுகவை இவங்க அட்டாக் பண்றதே இல்லை. பாத்தீங்களா அண்ணன் பாதம் மாறிட்டாரு, திரு விஜய் அவர்களுடைய மீதான பார்வை ரொம்ப அதிகமா கொடுக்குறாங்க, திமுக அப்படியே ரொம்ப மென்மையா ஒரு நண்பனை போல அணுகுறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கே, எப்படி பாக்குறீங்க இதை?
வரலாற்றுல திமுக வந்து நாம் தமிழர் கட்சியை போன்ற ஒரு எதிரியை சந்திச்சிருக்கவே முடியாது. திராவிடத்தின் அடி வேர்ல நெருப்ப பத்த வச்சவன் அண்ணன் சீமான். சும்மா சாதாரணமா இல்ல, இது பெரியார் மண்ணுல பெரியாரே எங்களுக்கு மண்ணுன்னு ஆக்கி கட்டினவர் அண்ணன். புரியுதுங்களா? திமுக எந்த பின்புலத்துல நிக்குதோ அந்த தத்துவத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழ் தேசிய கோடாலியால வச்சு வெட்டி சாய்க்க முனைப்போட நின்றுட்டு இருக்கிற அந்த போராட்டம் என்பது வாழ்வாசாவா. நீங்க சொன்னீங்க வாழ்வாசாவா போராட்டம், அந்த போராட்டம் தான் வாழ்வாசாவா போராட்டம். திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்துக்கும் நடக்குது பாருங்க. இந்த மண்ணின் பூர்வ குடிக்கும் திராவிட தத்துவத்திற்கும் நடக்குது பாருங்க. அந்த போராட்டம் தான் வாழ்வாசாவா போராட்டம். ஏன்னா அந்த அந்த போராட்டத்துல திராவிடம் வாழ்ந்துச்சுன்னா நான் சா செத்தாகணும், நான் வாழ்ந்தா திராவிடம் செத்தே ஆகணும். அதுதான் வாழ்வாசாவா போராட்டம். அதனால நாங்க இதையெல்லாம் பத்தி நினைக்கிறதும் இல்லை, கவலைப்படுறதும் இல்லை. நீங்க சொல்றீங்க இந்த புதுசா வந்த கட்சியெல்லாம் பத்தி பேசுறீங்க, நாங்க அவங்களெல்லாம் ஒரு பொருட்டாவே நினைக்கிறது இல்லை. இன்னொன்னு திமுக நாங்க ஏங்க சாப்பிட்டா கையாளணும்? ஏங்க நீங்க பேசுறீங்க அண்ணன் சீமான் பேச்சை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டுறது, அதுல போற போக்குல அவர் வந்து அந்த அந்த தற்கொலை கழகத்தை பத்தி ஏதாவது பேசுவார், அதை வந்து அப்படியே எடுத்து போட்டுட்டு விஜயை வந்து அண்ணன் சீமான் இப்படி பேசிட்டா அப்படி பேசிட்டாரு. அதுக்கு முன்னாடி நான் மிச்சம் இருக்கிற நாற்பத்தஞ்சு நிமிஷமும் திமுக பத்தி தான் அவர் விமர்சிக்கிறாரு, ஆளுங்கட்சியை பத்தி தான் விமர்சிக்கிறாரு. நான் கேட்கிறேன், திராவிடத்தை பற்றி இது வரைக்கும் தமிழின அரசியல் வரலாற்றுல அண்ணன் சீமான் போல காத்திரமா விமர்சிச்ச ஒரு கட்சி தலைவரை நீங்க சொல்லுங்க, வெகுஜன அரசியல் கட்சி தலைவரை சொல்லுங்க. சில காலங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாஸ் இந்த விமர்சனத்தை முன் வச்சாங்க.
விமர்சனம் பண்ணாங்க.
ஆனால் இப்படி நீண்ட நெடிய காலம் பிப்டீன் இயர்ஸ் பதினஞ்சு வருஷம் தொடர்ந்து காத்திரமா திராவிடத்தின் மீது விமர்சனங்களை வைத்து திராவிடத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் சாய்ப்பதுதான் எங்களது ஒரே இலக்குன்னு நிர்ணயிச்சு இங்க போராடிட்டு இருக்கிறது அண்ணன் சீமான் மட்டும்தான். அதனால திமுகவோட சமரசம் எங்களுக்கு இல்லவே இல்லை. அது மட்டும் இல்ல, திமுக மீது எங்களுக்கு இருப்பது கோபம் அல்ல, எங்களுக்கு இருப்பது வன்மம். என்னன்னா, எங்க இனம் அழிந்த காலத்துல தமிழருக்கென்று ஒரு நாடு அமைய போது, அந்த நாடு உலகத்துல ஒரு வல்லாதிக்க நாடாக மாறப்போகுதுன்னு தமிழ் தேசிய இனம் கனவு கொண்டிருந்த நாள்ல இந்த திமுக என்கின்ற கட்சி காங்கிரஸோடு சேர்ந்து செய்த துரோகத்தினால நாங்கள் எங்கள் கனவு தேசத்தை இழந்திருக்கிறோம். இது வரைக்கும் காட்டுல இருந்தாலும் விமானம் கட்டி பறந்த மிகச்சிறந்த ஒரு தலைமுறை இழந்திருக்கிறோம். அந்த அறிவை நாங்க இனிமே எங்க பெறுறது? சமகாலத்துல நாங்க வந்து ஒரு இன அழிவை பார்த்த கண்கள் இந்த கண்கள். சொந்த சகோதரி அம்மனமா வீதியில கிடக்கிறப்ப அவளின் பிறப்புறுப்பை சிங்களம் படம் எடுத்து தெருவுக்கு தெரு காட்டி அவன் மகிழ்ந்த போது சொந்த சகோதரியின் பிறப்புறுப்பை பார்க்க முடியாம தலை குனிஞ்சு நின்ன வன்மம் எங்களுக்கு இருக்கு.
அன்னைக்கு தினத்தந்தி பேப்பர்ல என் தலைவர் போல ஒரு உடலை காட்டி பிரபாகரன் இறந்து விட்டான்னு செய்தி வரப்ப இதே கருணாநிதி தன் பதவிக்காக போய் சோனியா காந்தியோட உட்கார்ந்து விருந்து கொண்டானதை நாங்க மறக்க முடியுமா? அதே போல வந்து ஒரு அவர் சங்க பாடல்கள்ல வந்து ஒரு வீட்டுல வந்து சாவுப்பறை கட்டா இன்னொரு வீட்டுல வந்து விழா நடக்குமே, இது சங்க பாடல்ல இருக்க மாதிரி எல்லாம் தத்துவம் பேசி இலக்கியம் பேசினதெல்லாம் மறக்க முடியுமா? அதனால திமுக மேல எங்க இருக்கிறது கோபமா எதிர்ப்போ இல்ல வன்மம், அது எங்க ரத்தத்துல மரபணுல ஊர்னது, புரியுதுங்களா? விஜய் மேல இருக்கிறது எங்களுக்கு விமர்சனம். இது ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. விஜய் மேல விமர்சனம் வைக்கிறோம். ஒரு கட்சி வராங்க, யோ உங்க அரசியல் கட்சியோட தத்துவம் என்னையா, கோட்பாடு என்னையா, இப்படி எதுவுமே இல்லாம ஒரு தற்கொலை கூட்டத்தை உருவாக்குறீங்க. கிரீஸ் தடவி கம்பி மேல ஏறிக்கிட்டு இருக்கிறான், மரத்துல இருந்து தாவி குதிக்கிறான், அவன் அரசியல் படுத்துங்கிறோம். அது தமிழின இளையோர் மீது நாம் தமிழர் கொண்டிருக்கின்ற மிகச்சிறந்த அக்கறை.
இல்ல அக்கறையின் பால் அண்ணன் பேசுற மாதிரி இல்ல, அண்ணன் வந்து போட்டு அடிக்கிறாரு.
இல்லைங்க, ஏங்க ஆமா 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 தம்பியே வான்னு கூப்பிடுறோம், தம்பியே வான்னு கூப்பிடுறோம், வர்றாரு, மேடையில் ஏறுறாரு.
அவர் தான் தம்பி வரும்போது தம்பியே வான்னு சொன்னாரு, இன்னைக்கு அவரே போட்டு அடிக்கிறாரு.
கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா நாங்க திராவிடமும் தமிழ் தேசியமும் வெவ்வேறு கட்டி எழுப்பி வைக்கிறோம். வச்சு ரெண்டு முனைகளா வச்சு போர் நடந்துகிட்டு இருக்கு. இங்க வந்து தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, திராவிடம் ஒரு கண்ணு, நீ வந்து ஒன்னாக்கி விட்டு வேடிக்கை காட்டினா ரெண்டு ஒன்னாங்க. முகத்துல எப்படிங்க ரெண்டுக்கும் ஒன்னா இருக்க முடியும்? எதிரது சித்தாந்தம், அது எப்படி ஒன்னா இருக்க முடியும்? அந்த கனவுக்காக எத்தனை பேர் என் முன்னோர் செத்து போயிருக்கிறான். அப்ப நீ எளிமைப்படுத்தினா அப்ப எளிமைக்கு என்ன என்ன பதில் இருக்கும்? எங்கள்கிட்ட கோபம் தான் வரும். அப்ப நீ அரசியல் த அரசியல்ல நீ தத்துவத்துல பிழை செய்யறப்ப நாங்க எதிர்க்கிறோம். நீ தத்துவத்தை மிகச்சரியா கட்டமைச்சிருந்தா விஜயை கைத்தட்டி வரவேற்றிருப்போம். சரி, வந்த அரசியலுக்கு வந்துட்ட, நீ என்ன பண்ற, எப்படிப்பட்ட கூட்டத்தை உருவாக்குற? முதல் தடவை ஒரு மாநாடு நடத்துற. அந்த மாநாடு நடந்த அந்த இடத்த நான் நகர்ந்து போறப்ப விக்கிரவாண்டி வீசாலையா, அதுல போத்தா ஒரு போர் நடந்து முடிஞ்ச மாதிரி இருக்குங்க. நான் பார்த்தது பதினஞ்சு நாளைக்கு பிறகு உடைந்த நாற்காலிகள் அகற்றப்படாத ஒரு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கப்ப இப்ப நாற்பத்தி ஒரு பேர் கரூர்ல செத்து போயிட்டாங்க. சின்ன சின்ன குழந்தைகள், ஆமா குழந்தைகள் செத்து போச்சு, கர்ப்பிணி பெண்கள் செத்து போறாங்க. அவங்களே மன்னிச்சுட்டாங்களே. ஆனா எங்களால எப்படி மன்னிக்க முடியும்? ஒரு தமிழ் சமூகம் இப்படி ஒரு பண்பாட்டு சீரழிவுக்கு உள்ளாகி நிக்கிறப்ப கோபம் வருமா வராதா? ஒவ்வொரு தமிழனுக்கும் வரணும். சும்மா சினிமா ரசி ரசிக மனப்பான்மையில இருந்துகிட்டு விசிலடிச்சான் குஞ்சுகள் போல திரையரங்க திறந்து விட்டோன்னு உள்ள ஓடி போற இந்த இளைஞர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு இது ஒரு அரசியல் கட்சின்னு சொல்றதை நான் எப்படிங்க இருப்பேன்? எப்படி இருப்பேன்? தத்துவத்தால் கட்டப்பட்டு ஒரு இன அழிவிலிருந்து பிறந்த கூட்டம் நாங்க. ஆனா இது அப்படியா? நாங்க உருவாக்க விரும்புகிற கனவு தேசத்தை அழிக்க வந்த நச்சு இவங்க.
இல்ல உங்களோட வாக்குகளை உருவுகிறார் விஜய், அதனாலதான் நீங்க கோவப்படுறீங்கன்றாங்க.
ஆத ஏங்க வா அப்படிலாம் கிடையாதுங்க. வாக்கு தூக்கி குப்பையில போடுங்க.
இல்ல பல பத்திரிகையாளர்கள் சொல்றாங்களே,
ஏங்க இன்னைக்கு இன்னைக்கு கூட பேச இன்னைக்கு கூட அண்ணன் சீமான் வந்து அதை வந்து செயற்குழு வாக்குங்கிறது எங்களுக்கு அப்புறங்க. தேர்தல் அரசியல், வாக்கு கணக்கு, எப்போதுமே வாக்கு கணக்கை வச்சு நாங்க அரசியல் நடத்துறதே இல்லைங்க. வாக்கெல்லாம் தூக்கி ஓரமா வைங்க. இது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கு எதிரான பண்பாட்டு சீரழிவுங்க, அரசியல் சீரழிவு. இந்த சீரழிவை நாம் தலைமுறையில் நாம் அனுமதித்தோம்னா இந்த நடிகர் விஜய் இந்த இளைஞர் கூட்டத்தை இன்னும் நாற்பது ஆண்டுகள் பின்னாடி தள்ளிட்டு போயிடுவார். நீங்க நினைச்சு பாருங்க.
அவ்வளவு பயப்படணுமா?
எம்ஜிஆர், ஆமாங்க, ஆமா, ஏன்னு கேளுங்க, சினிமா கவர்ச்சி இருக்குமா, திரை கவர்ச்சி, திரை கவர்ச்சிக்கு அடிமையா ஒரு இனம் இருக்கு. ஒரு அம்மா இன்னைக்கு பேசுறதுக்கு நான் பாக்குறேங்க, என்னோட பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஐசியூல சேர்த்து இருக்கிறாங்க, நான் அதை விட்டுட்டு விஜய பார்க்க வந்திருக்கேங்குது அந்த அம்மா. இதை எப்படி ஏத்துப்பீங்க இந்த மனப்பான்மையை? அப்படி என்ன விஜய் செஞ்சு முடிச்சிட்டாரு? அப்படி என்ன ஏதாவது இது வரைக்கும் தமிழ் தேசிய இனத்திற்காக ஏதாவது போராட்டம் நடத்திருக்கிறாரா? மக்களை பாதிக்கின்ற திட்டங்களை எதிர்த்து அவர் போராடி இருக்கிறாரா? கைதாயிருக்கிறாரா? சிறைனா என்னன்னு தெரியுமா? வழக்கு என்னன்னு தெரியுமா? நீதிமன்றத்துக்கு முன் நீதிமன்றத்துல போய் அண்ணன் சீமான் ஒவ்வொரு வாய்தாவும் நிக்கிறாரு, அது மாதிரி நின்று இருக்கிறாரா? ஏதாவது தெரியுமா? மக்கள் போராட்டங்கள்னா என்னன்னு தெரியுமா? அதை விட்டுட்டு சினிமாவை திரையிலிருந்து வெள்ளித்திரையிலிருந்து நேரடியா நான் போய் வந்து கோட்டையில போய் நான் உட்காருவேன், சிஎம் ஆவேன் அப்படின்னு கனவு கண்டுகிட்டு அது மூலமா ஒரு தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு அதை வைத்துக்கிட்டு கனவு காண்றது இருக்கு பாருங்க, அது வந்து ஏற்க முடியாது. அப்படி ஒரு சீரழிவை நாம் தமிழர் கட்சியில தமிழ் தேசிய இனத்துல பிறந்த அறிவும் உணர்ச்சியும் கொண்ட மானமும் கொண்ட எந்த இளைஞனாலையும் ஏற்க முடியாது. ஏன்னா இந்த இனம் வந்து தேசிய தலைவர் பிரபாகரனை பார்த்த இனம், புரியுதுங்களா? திருவள்ளுவர் வள்ளுவரை படித்த இனம், நம்மாழ்வாரை ஏற்ற இனம். இப்படி எங்களுக்கு பெரிய நீண்ட நெடிய பாரம்பரியம் இருக்கு. அப்படி வீரமும் மானமும் இலக்கிய செழுமையும் கொண்ட ஒரு தேசிய இனத்துல இது போன்ற சீரழிவை அனுமதிச்சுட்டு அதை நாங்க பரவாயில்லைங்க அவங்க உங்க வாக்கை புடுங்குறாங்கன்னு உங்களுக்கு கோபம் வருதுனாங்க. அதெல்லாம் இல்லைங்க, எங்க வாக்கை யாராலையும் புடுங்க முடியாது. புடுங்கி பார்த்தவங்களாம் வெளில போய் நின்று புலம்பி தீர்க்கிறான். இப்படிதான் சொன்னாங்க. கட்சியில இருந்து எல்லாரும் போயிட்டாங்க, இனிமே நாம் தமிழர் கட்சி ஆடாது. அப்பதான் நாங்க நல்லா நிமிந்து போய் எட்டு பெர்சன்டேஜுக்கு மேல வாக்கு வாங்கி அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியா நாங்க நிமிர்ந்து நிக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா, ஓட்டு பெட்டியில ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் ரெட்டை மெழுகுவத்தி சின்னத்துல என்ன, என் மெழுகுவத்தி சின்ன எங்க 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 இருக்குன்னு தேடுவாங்க. தேடி மூணாவது நாலாவது பெட்டியில இருக்கும். அப்படி நாலாவது பெட்டியில இருந்த எங்க கட்சி சின்னத்தை தூக்கிட்டு வந்து முதல் மூணு இடத்துல வச்சுட்டா எங்க அண்ணன். இப்ப எங்க கட்சி சின்னம் அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சி சின்னத்துல நிக்குது. அதுவும் எந்த சமரசம் செய்து கொள்ளாம, கூட்டணி வச்சுக்காம, சூட்கேஸ் பேரத்துல ஈடுபடாம, நீங்க சொன்னீங்கள காசு இல்லாம நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு இவங்க என்னங்க, எங்க வாக்கை எப்படிங்க தத்துவம் உடைய ஒரு கூட்டங்க. தேசிய தலைவரை வாழ்கன்னு சொல்ற ஒரு இளைஞன் போய் விஜய்க்கு ஓட்டு போடுவானாங்க? விஜய்க்கு எப்படிங்க ஓட்டு போடுவான்? அவன் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்கிறீங்க. அவன் அந்த ஆளே சொல்றான், ஆதவ அர்ஜுனாவே சொல்றான், கருப்பு சிவப்பு வண்டியில போய் உங்களுக்கு நாங்க ஓட்டு வாங்கி கொடுத்தோங்கிறான். சொன்னாரா இல்லையா ஆதவ அர்ஜுனா?
சொல்லியிருக்காரு.
அப்புறம் அப்புறம் திருப்பி திருப்பி எங்க உங்க ஓட்டை குறைச்சிருக்கீங்க, உங்க ஓட்டை
இல்ல இருபத்தி நாலுல வந்து மைக்கு சின்னத்துல பாடலை வெளியிட்டு மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு கேட்டாருன்னு சொல்றாங்க. என்ன
அப்புறம் என்னங்க, அப்புறம் மைக்கு சின்னத்துக்கு அவர் பாட்டு கேட்டாரு. அப்புறம் சைக்கிள்ல இவர் கருப்பு சிவப்பு சிவப்பு இப்ப இப்ப யாருக்கு செல்லாத ஓட்டு போட சொன்னாரா? ஒரே நேரத்துல ராம் தமிழ் கட்சி டிஎம்கே செல்லாத ஓட்டு போட சொன்னாரா?
இல்ல இருபத்தி ஒண்ணுல அதுன்னு இருபத்தி நாலுல மைக்கு சின்னத்துக்காக ஓட்டு கேட்டாருன்றாங்க.
ஆஹ் அதெல்லாம் கிடையாதுங்க. எந்த சின்னத்துக்கும் அவர் ஓட்டு கேட்கல. எப்போதுமே அப்படி அப்படி பாருங்க, மைக்கு சின்னத்துக்காக ஓட்டு கேட்டாரு அப்படின்னா வந்து ஆள போறான் தமிழன்னு ஓட்டுக்கு அப்பா சீமான் ஓட்டு கேட்டாரா?
அப்புறம் யாருக்கு ஓட்டு கேட்டாரு அப்ப? புரியுதுங்களா? இதெல்லாம் தேவையற்ற விஷயம். எங்களை பொறுத்த வரைக்கும் விஜயால எங்களுக்கு எந்த விதமான பலவீனமும் கிடையாது. எங்க கூட்டம்ங்கிறது நாங்க குறி வைக்கிறோம் பாருங்க, அந்த கூட்டம் என்று படித்த இளைஞர்கள், பண்பான இளைஞர்கள், இந்த போதை மருந்துக்கு எதிராக, சாராயத்திற்கு எதிராக, இது இனத்தில் ஏற்படும் மொழி கலப்புக்கு எதிராக, சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக, சாதி மத வேற்றுமைகளுக்கு எதிராக, இந்த சமூகத்தில் நடக்கின்ற அனைத்து தீங்குகளுக்கும் எதிராக கோவப்படுகிற இளைஞனை குறி வச்சு எங்க அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. அவன் தெருவுக்கு ஒருத்தன் அல்லது ரெண்டு பேர் இருப்பான். ஆனா அவனை நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. அவன் ஒவ்வொருத்தனும் பத்தி எறிவான்.
அண்மையில கூட ஒரு இடத்துல பேசும்போது சாதி மதம் பார்த்து போடக்கூடிய ஓட்டு எனக்கு தீட்டு அப்படிங்கறத தொடர்ச்சியா பல இடங்களை பதிவு பண்ணிட்டு தான் வராங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களை நோக்கிய ஒரு உரையாடல், இஸ்லாமிய சொந்தங்களை நோக்கிய ஒரு உரையாடல் அப்படிங்கிற தொடர்ச்சியா பண்றீங்க. அது மட்டும் இல்லாம சீட்டு கொடுக்கறதுல இந்த முறை திரு சீமான் அவர்கள் வந்து சாதி பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு விமர்சன கண்ணோட்டத்தோட விகடன்ல ஒரு கட்டுரை உங்க கட்சியில இருக்கிறவங்க அதை பத்தி எழுதியிருக்கிறாங்க, பேசியிருக்காங்க. அப்கோர்ஸ் கொஞ்சம் தடம் மாதிரி போறீங்களோ?
அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா நாங்க வந்து சமூகவாதி சாதி கணக்கெடுப்பு, சாதி வாரி கணக்கு சமூக கணக்கெடுப்பு நாங்க எடுக்கணும். சாதி வாரியா என்னென்ன வந்து இந்த சமூகத்துல இருக்கிற மக்கள் எப்படி பிரிஞ்சிருக்கிறாங்க, அதில் இந்த கணக்கெடுப்பு தேவை என்பதை நாங்க வலியுறுத்தணும். அப்ப ஒரு கட்சி ஒரு கோரிக்கையை முன்வைக்குது. அப்ப அந்த கோரிக்கையை நாங்க கட்சியில நடைமுறைப்படுத்தணும். இது வரைக்கும் ஒதுக்கப்பட்ட சமூகங்களை நாங்க குறி வைக்கிறோம். வண்ணார், குயவர் போன்ற அரசியல் மறுக்கப்பட்ட ஓராயிரம் சமூகங்கள் இந்த தமிழ் தேசிய இனத்துல இருக்கு. அப்ப அவங்களை குறி வைத்து முதன் முதல்ல அரசியல் படுத்துறோம்.
ஓகே.
எங்க பெண்களுக்கு நூத்தி பதினேழு இடம் பெண்களுக்கு நாங்க சொல்றோங்க. இது வரைக்கும் தாழ்த்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடக்கிற சமூகங்களுக்கு இணையாக பெண்களும் அரசியல் அப்படிதாங்க புறக்கணிக்கப்பட்டு கிடந்தாங்க. அப்ப அவங்களுக்கு நாங்க ஒரு வாய்ப்பை தரோம். அப்படிங்கிறப்ப இது போன்ற இந்த மாறுதல் கடந்த இந்த இந்த மாற்றங்கள் இருக்கு பாருங்க. இந்த மாற்றங்கள் அரசியலை நாங்க செய்ய நினைக்கிற மாற்றங்கள்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தான் தருவதா நான் நினைக்கிறேன்.
இல்ல இப்ப இந்த கிறிஸ்தவர்களை நோக்கிய உரையாடலோ இஸ்லாமியர்களுக்கு உரையாடலோ
அது இங்க பாருங்க, அது வந்து நாங்க இஸ்லாமியரை நோக்கி பண்றது, கிறிஸ்தவர்களை நோக்கி உரையாடல் பண்றதெல்லாம் இது என்ன பண்றாங்கன்னா, ஒரு கட்டத்துல வந்து பிஜேபியோட பி டீம்னு திமுக அதன் சார்ந்த வலிமை, அதன் ஊடகங்கள்லாம் வலிமையா கலப்புறாங்க. இங்க தமிழ்நாட்டுல நீங்க ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறத நாங்க இந்த கேள்வியை கேட்கிறேன். இங்க தமிழ்நாட்டுல செய்தி என்பதை தீர்மானிப்பது யாரு? இதுதான் செய்தியாக வேண்டும், இது செய்தியாக கூடாதுங்கிறதுலே ஒரு அரசியல் இருக்கு.
உண்மைதான், ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிறீங்க.
ம்,
அப்ப தமிழ்நாட்டுல திராவிட திமுக ஆதரவு ஊடகங்கள் ஒன்றை செய்தியாக்குகின்றன, இன்னொன்னு செய்தியாக்காம இருக்கிறது.
தவிர்க்கிறாங்க.
அப்பங்கிறப்ப நீண்ட நெடிய காலமா நாங்க திராவிடத்தை நோக்கி வலிமையா தாக்குதல் நடத்துறதுனால எங்களை பிஜேபியோட பி டீம்ங்கிறாங்க. அப்ப கிறிஸ்தவ மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு எங்களோட அரசியல் கருத்துக்களின் மேல சில புரிதல் பின்னடைவுகள், ஆமா புரிதல் பின்னடைவுகள் இருக்கு.
புரிதலின்மை இருக்கு. ஓகே,
நான் வார்த்தையை தெளிவா சொல்றேன், புரிதல் இன்மை இல்லை, புரிதல் புரிதல் பின்னடைவு அது இருக்கு.
புரிதல் பின்னடைவு. ஓகே,
அதை தெளிவுபடுத்த வேண்டியது எங்க கட்சியின் தலைமையோட கடமையை நாங்க நினைக்கிறோம்.
கடமை.
அதனால நீங்க கேள்வி கேளுங்க, நான் கேட்கிறேன், மக்களை சந்தித்து நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்னு ஆண்மை திறமுள்ள அண்ணன் சீமான் போல ஒரு தலைவனை காட்டிருங்க. நீங்க எடப்பாடி போய் நிப்பாரு, அப்படி போய் நான் நிக்கிறேங்க, நீங்க யார் வேணாலும் கேள்வி கேளுங்க அப்படின்னு இங்கிருந்து கிளம்புவார் அண்ணன் சீமான். சென்னை விமான நிலையத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு சந்திக்கிறாரா, போய் கோயம்புத்தூர்ல இறங்குறாரு, அங்க பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாரா, நடத்திட்டு நேரா விடுதிக்கு போறாரு. விடுதியில போய் அந்த நீங்க சொன்னீங்களா கருத்து கேட்பு கூட்டம், மக்கள் எல்லாம் உட்கார வச்சு கேள்வி கேட்கிறார், அந்த கூட்டம் நடப்பதற்கு முன்னாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. திருப்பி அதற்கு பிறகு அங்க திரண்டு இருக்கிற நூற்றுக்கணக்கான மக்கள் கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் புள்ளி விவரத்தோட அழுத்தம் திருத்தமான பதில்களை கூறி அவங்க மனதை வெல்லக்கூடிய ஒரு தலைவனா அண்ணன் சீமான் திகழ்றார். இப்படி தமிழ்நாட்டு அரசியல்வாளர்களே கிடையாது. மக்களை கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்மை திறமிக்க ஒரு தலைவனா அண்ணன் சீமான் தான் இருக்கிறார்.
பல விதமான கருத்துக்களை ரொம்ப நிதானமா யதார்த்தமா வெளிப்படையா பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.